கார்த்திக் உனக்கு உன்னோட குடும்ப சூழலுக்கு வேலை அவசியம். உன்னை பத்தி ஒன்னும் தெரியாம உன்னோட ரெஸ்யூம் மட்டும் பார்த்து உன்னை என்னோட நந்தினிக்கு நெருக்கமா இருக்க வச்சிருப்பேனா? விஜி மனசு அறிவை சில சமயம் மீற பார்க்கும். ஆனால் அறிவு தன்னோட தேவையை உணர்ந்து செயல்படணும். உன்னோட பிரச்சனை என்னன்னு சொல்லு என்னால தீர்க்க முடியுமான்னு பார்க்கிறேன். நீ போயிட்டா எனக்கு வேற ஆள் கிடைக்க மாட்டாங்கன்னு இல்லை. ஆனா உன்னோட சூழ்நிலை பாதுகாப்பு எல்லாத்துக்கும் இந்த ஆபீஸ் உத்தரவாதம் கொடுக்கும். வெளியே போனால் இதெல்லாம் கிடைக்குமான்னு யோசி. இதை விட பெரிய கம்பெனியில் வேலை கிடைச்சு உன்னோட முன்னேற்றத்திற்கு உதவியா இருக்கும்னா நீ போகலாம். விஜி சார் நான் உங்ககிட்ட ஒரு விஷயம் சொன்னா தப்பா நினைக்க மாட்டீங்களே? கார்த்திக் சொல்லு. விஜி வாசு என்னை. கார்த்திக் என்ன? என்ன பண்ணினான்? தப்பா நடந்துக்கிட்டானா? விஜி இல்லை இல்லை அவர் என்னிடம் ப்ரொபோஸ் பண்ணினார். கார்த்திக் அவ்வளவுதானே? பிடிச்சா சரின்னு சொல்லு, பிடிக்கலைன்னா நோ சொல்லிட்டு போ. இதுக்கும் வேலையை விட்டு நிற்கிறதுக்கும் என்ன சம்பந்தம்? உன்னை தொந்தரவு செய்தானா கண்டிக்கிறேன். விஜி இல்லை தொந்தரவு செய்யலை. கார்த்திக் அவன் தன்னுடைய விருப்பத்தை சொன்னது தப்பா? பிடிச்ச பெண்ணிடம் நேர்மையாகவும் கண்ணியமாகவும் சொல்லியிருக்கான். விஜி தப்பில்லை. கார்த்திக் அவனிடம் பேசுறேன். இனிமேல் தொந்தரவு செய்ய மாட்டான். விஜி சரி சார். விஜி கிளம்பிய கிளம்பியதும் உள்ளே ஒளிந்து நின்ற வாசுவிடம் என்னடா இதெல்லாம்? வாசு பிடிச்சிருந்தது சொன்னேன். தப்புன்னா இனிமேல் செய்ய மாட்டேன். கார்த்திக் டேய் தப்பில்லடா. ரெண்டு நாள் வீட்டில் ட்ராப் பண்ணிட்டு மூன்றாவது நாள் கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொன்னா எப்படி ஏத்துக்குவா? அதுவும் இல்லாம அவ அம்மா சூழ்நிலை சரியில்லை. வாசு நான் என்ன பண்ணட்டும்? கார்த்திக் இப்போதைக்கு பொறுமையா இரு. ஒரு சிரிப்பு ஹாய் நல்லா இருக்கியா சாப்பிட்டியான்னு கேள்வி கேட்பதோடு நிறுத்திக்கோ. கொஞ்சம் கொஞ்சமா முன்னேறணும்டா. வாசு சார் இதை நீங்க என்கிட்ட சொல்லும் அளவுக்கு நீங்க டெவலப் ஆகிட்டீங்க. கார்த்திக் என்ன பண்ணுறது? என்னை விட ஒரு முட்டாள் இங்கே இருக்கானே. வாசு நீங்க சொல்லறதை கடைபிடிக்கிறேன். கார்த்திக் இப்போதைக்கு உன்னை திட்டி நான் வேலையை விட்டு அனுப்பிட்டேன். அதை அதை மட்டும் மெயின்டைன் பண்ணு. கொஞ்ச நாள் வேறு பிரான்ச்சில் வேலை செய். அப்புறம் என்ன செய்யறதுன்னு சொல்லறேன். வாசு சரி சார். கார்த்திக் மூஞ்சியை தூக்கி வச்சுட்டு இருக்காம வேலையை பாரு. வாசு ஆபீஸ் விட்டு கிளம்பினான். இரண்டு நாட்களாக வீடு கலகலவென்று இருக்க நந்தினியிடமிருந்து குறும்பும் வெளிப்படவில்லை. கார்த்திக்குடன் பேசவும் இல்லை. அவன் மட்டும் முகத்தை தூக்கி வைத்து கொண்டே இருந்தான். அசோக் தம்பி கல்யாணம்டா சிரி. கார்த்திக் அவ என்கிட்ட பேசவே மாட்டேங்கிறா. அசோக் அதை மட்டும் ஞாபகப்படுத்தாதே. அன்னைக்கு உன்னால எங்க ரெண்டு பேருக்குள்ள சண்டை எப்படியோ சமாதானம் செய்துட்டேன். கார்த்திக் எனக்கு மட்டும் ஏன் இப்படி நடக்குது? அசோக் இன்னைக்கு ராத்திரி அவளோட ரூமுக்குள் குதிச்சிடு. தனியாக தான் இருப்பா. கார்த்திக் பின்ன நீ சொல்லணும்னு காத்திருக்கேனா என்ன? ராத்திரி என்னோட பிரச்சனையெல்லாம் முடிச்சிடுவேன் என்று கண்களால் அவளை தேடினான். நந்தினி அழகு தேவதையாக அவள் அறையில் இருந்து இறங்கி வந்தாள். மரகதம் நந்தினி சீக்கிரம் முகூர்த்தத்துக்கு நேரமாச்சு வா. அல்லியை ரெடி பண்ணி கூட்டிட்டு வா. அஞ்சலி தட்டெல்லாம் எடுத்து பூஜை நடக்கும் இடத்தில் வை. அனைவரையும் வேலை வாங்கி கொண்டிருந்தாள். கார்த்திக் அவள் தாவி அணைக்க துடித்தான். கர்ணன் கார்த்திக் ஹரிஸ் தயார் தயாராகிட்டானா பாரு. கார்த்திக் உள்ளே திரும்பி நடந்தவன் அசோக்கிடம் இப்போ அவ இங்கே வரணும் வரலைன்னா இன்னைக்கு நீ என்னோட தான் தூங்கணும். அசோக் இப்போ எப்படி? கார்த்திக் வர சொல்லு உன்னோட பொண்டாட்டியை அனுப்பி என்னோட ரூமுக்கு வர சொல்லு. அசோக் இப்போ முகூர்த்தம் வேற எந்த வேலையை பார்க்க போறே? கார்த்திக் அசோக்கை முறைத்தான். கொஞ்ச நேரத்தில் கொஞ்சம் திமிராக கார்த்திக் அறைக்குள் நுழைந்தாள் நந்தினி. கார்த்திக் தாவி அணைத்தான். நந்தினி திமிரினாள். கார்த்திக் சாரிடி இப்படி ரெண்டு நாளா பேசாம போயிட்டே இருக்க. நந்தினி ஆமாம் ரொம்ப நியாயஸ்தன். அடிக்கிறது ஊருக்கு முன்னாடி மன்னிப்பு கேட்பது மட்டும் தனியாக கூப்பிட்டு வச்சு. கார்த்திக் நீ ரொம்ப அழகா இருக்க. நந்தினி அது எனக்கு தெரியும். கார்த்திக் அவனை அணைத்து முத்தமிட்டான். அவள் அவனிடமிருந்து விடுவித்து கொண்டு கோபமாக இருப்பது போல நடித்து சிரித்து கொண்டே ஓடினாள். அஞ்சலி ஏய் நந்தினி பார்த்து ஓடி வர வேகத்தை பார்த்தா விழுந்துடுவ போல இருக்கு. இரு உன்னோட கன்னம் எதுக்கு இப்படி சிவந்து இருக்கு? நந்தினி வெட்கத்தில் சிரித்து இல்லையே என்றாள். பொண்ணை கூட்டிட்டு வாங்க என்று அழைக்க அல்லியை அழைத்து கொண்டு நந்தினியும் அஞ்சலியும் சென்றனர். ஹரிஸ் அல்லி திருமணம் நல்லபடியாக முடிய அங்கு சாப்பாடு பரிமாறிக் கொண்டிருக்கும் போது கார்த்திக் சிறிய அளவிலான மைக் எடுத்து நந்தினி சாரி என்னை மன்னிச்சிடு. இன்னும் பெரிய ஸ்பீக்கர் வச்சு உன்னிடம் மன்னிப்பு கேட்க ஆசைதான். அதையும் சீக்கிரம் நிறைவேற்றி விடுகிறேன். சாரி டியர் மன்னிப்பாயா? உள்ளே எங்கோ இருந்தவள் இவன் பேச பேச இவனை நோக்கி ஓடி வந்தாள். கர்ணன் என்னடா நடக்குது இங்கே? கார்த்திக் நந்தினியை பார்த்து கனவே தடுமாறி நடந்தேன். நூலில் ஆடும் மலையாகி போனேன். உன்னால் தான் கலைஞனாய் ஆனேனே. தொலைதூரத்தில் வெளிச்சம் நீ. உன்னை நோக்கியே என்னை ஈர்க்கிறாயே. மேலும் மேலும் உருகி உருகி உனை எண்ணி ஏங்கும் இதயத்தை என்ன செய்வேன்? ஓஹோ உனை எண்ணி ஏங்கும் இதயத்தை என்ன செய்வேன்? பாட ஆரம்பித்தான். நந்தினி கார்த்திக் காதில் ராத்திரி பேசிக்கலாம் சொல்லிவிட்டு ஓடிவிட்டாள். அசோக் மைக்கை வாங்கி பாடினான். அஞ்சலி அஞ்சலி புஷ்பாஞ்சலி அஞ்சலி அஞ்சலி புஷ்பாஞ்சலி பூவே உன் பாதத்தில் புஷ்பாஞ்சலி பொன்னே உன் பெயருக்கு பொன்னாஞ்சலி.
கண்ணே உன் குரலுக்கு கீதாஞ்சலி, கண்காணா அழகுக்கு கவிதாஞ்சலி. ஹரிஸ் மைக்கை வாங்கி அல்லியை பார்த்து பூவுக்குள் ஒளிந்திருக்கும் கனிக்கூட்டம் அதிசயம், வண்ணத்து பூச்சி உடம்பில் ஓவியங்கள் அதிசயம், துளை சொல்லும் காற்று மெல்லிசையாதல் அதிசயம், குருநாதர் இல்லாத குயில் பாட்டு அதிசயம், அதிசயமே அசைந்து போகும் நீ எந்தன் அதிசயம். சுற்றி அனைவரும் கைத்தட்டினர். கர்ணன் கச்சேரியா? ஹரிஸ் அல்லியை அழைத்துக் கொண்டு அவளுக்காக வாங்கி வைத்த வீட்டுக்கு சென்றான். கார்த்திக் இன்னைக்கு ஒருத்தருக்கு முதலிரவு இல்லை, ரெண்டு பேருக்கு. அசோக் ஏதாவது பண்ணி சொதப்பிடாத, எந்த பார்ட்டிக்கும் நான் வரலை. கார்த்திக் என்ஜாய் பண்ணு, எனக்கே நிறைய வேலை இருக்கு என்று கடலை உருண்டை, லட்டு எல்லாம் பேக் பண்ணி கொண்டிருந்தான். அசோக் இதெல்லாம் கொடுத்தா சமாதானமாகிடுவாளா? சின்ன பொண்ணை ஏமாத்திட்டு இருக்க. கார்த்திக் மூடிட்டு வேலையை பார். இல்லைனா கெடுத்து விட்டுடுவேன். அசோக் வேகமாக தன்னுடைய அறைக்குள் நுழைந்து தாளிட்டு கொண்டான். அஞ்சலி என்னாச்சு? அசோக் என்னாச்சா? கொலை பசி என்று அவள் மேல் பாய்ந்தான். கார்த்திக் மெல்ல பால்கனி வழியாக நந்தினி அறைக்குள் நுழைந்தான். இவனுக்காக காத்திருந்தவள் கண்மூடி தூங்குவது போல நடித்தாள். கார்த்திக் நந்தினி அறையில் நுழைந்து தூங்கிக் கொண்டிருக்கும் நந்தினிக்கு அருகில் படுத்து கொண்டான். தூங்கிட்டியா? நந்தினி ம். கார்த்திக் இன்னும் கோவமா? நந்தினி எதுக்கு? கார்த்திக் இல்ல அன்னைக்கு நான். நந்தினி கார்த்திக்கை பார்த்து திரும்பி படுத்தாள். சீக்கிரம் என்னை கல்யாணம் பண்ணிக்கோங்க. கார்த்திக் எனக்கும் அதுதான் ஆசை. ஆனா தாத்தா பெருசா கல்யாணம் பண்ணணும். அதனால தை இல்லைனா மாசி மாசம் வச்சுக்கலான்னு சொல்லறாரே. நந்தினி அது வரைக்கும் நான் பாட்டுக்குன்னு காலேஜ் போயிட்டு இருந்திருப்பேனா? சும்மா கல்யாணம் ஹனிமூனுன்னு உசுப்பேத்தி விட்டுட்டு இப்போ மாத்தி பேசுறீங்க. கார்த்திக் தாத்தா நம்மை ஏத்துக்கிட்டதே பெரிய விஷயம். கல்யாணத்தை பெருசா செய்யணும்னு ஆசைப்படறாரு. நந்தினி அதுக்காக என்னை எதுக்கு உசுப்பேத்துனீங்க? கார்த்திக் சாரி. இப்போ என்ன பண்ணணும்? நந்தினி என்ன வேணும்னாலும் பண்ணலாமே, நான் ரெடி என்று சிரித்து கொண்டே கண்ணடித்தாள். கார்த்திக் கொன்னுடுவேன். எப்படிடி படிக்கிற பொண்ணு இப்படி ஆன? இதெல்லாம் தப்புன்னு சொல்லித் தரலையா? நந்தினி ஐயையோ இதெல்லாம் தப்பா? சரி இப்போ நீங்க சொல்லிக் கொடுத்ததை நான் இனிமே கடைபிடிக்கிறேன். கார்த்திக் ஐயோ அது அப்படி இல்லை. அம்மாடி உன்னை என்னால் சமாளிக்க முடியாது. நந்தினி சரி ரொம்ப பேசாதீங்க, வேண்டாம்னா விடுங்க. கார்த்திக் நானும் தாண்டி அலையிறேன், ஆனால் கொஞ்சம் பொறுத்துக்கோ குட்டி. நந்தினி அப்போ ஒன்று பண்ணுங்க, நான் காலேஜ் போகிறேன், காலேஜ் லீவில் கல்யாணம் பண்ணிக்கலாம். கார்த்திக் அப்போது இன்னும் ரெண்டு மாதம் உன்னோட பங்குக்கு தள்ளி போடுறியா? நந்தினி இல்லை, சும்மாவே வீட்டில் இருப்பதற்கு வெறுப்பாக இருக்கு. கார்த்திக் குட்டி கோவமா? நந்தினி இல்லை காலேஜ் போகிறேனே ப்ளீஸ். கார்த்திக் ம் சரி. நந்தினி ஓகே. என்ன எடுத்துட்டு வந்தீங்க?
கார்த்திக் கொண்டு வந்ததை அவளிடம் கொடுத்தான். அவள் ஆவலாக சாப்பிடுவதை பார்த்து ரசித்தான். நந்தினி காலேஜ் போக ஆரம்பித்தாள். வேணி கர்ப்பகால மனக்குழப்பம் வேதனையில் தினமும் தடுமாறி இருந்தாள். பிரவீன் அவளுக்கு துணையாக இருந்தான். ஹரிஷ் அல்லியை தாங்கினான். அல்லி யோசிக்காத ஒரு வாழ்க்கையை அவளுக்கு காண்பித்தான். அசோக் அஞ்சலியிடம் இணக்கமாக அன்பாக இருந்தான். நாட்கள் ஓடின. நந்தினிக்கு காலேஜ் வேலை அதிகமாக இருந்ததால் கொஞ்சம் கார்த்திக்குடன் நேரம் செலவழிக்க முடியவில்லை. விஷ்ணு டேய் ஞாபகம் இருக்கா நாளைக்கு உன்னோட பொண்டாட்டி பிறந்த நாள். கார்த்திக் மறப்பேனா இந்த நாளுக்காக தானே காத்திருந்தேன். விஷ்ணு இந்த இந்த கிப்டை அவகிட்ட கொடுத்துடு. கார்த்திக் திறந்து பார்த்தான். அழகாக வேலைப்பாடுகளுடன் ஒரு டிரஸ். நீயே ரெடி பண்ணினியா? விஷ்ணு ஆமாம் எல்லாம் என்னோட கைவேலை. யார்கிட்டயும் கொடுக்கவும் இல்லை காட்டவும் இல்லை. எப்படி? ஆனா டிசைன் பண்ணினது அவ தான். கார்த்திக் அழகா இருக்கு thanks. Vishnu ஜமாய் நீ என்ன கிப்ட் ரெடி பண்ணுன? கார்த்திக் ஒரு பெட்டியை காண்பித்தான். அவள் வரைந்த பெயிண்டிங் எல்லாம் வரிசையாக ஆல்பம் போடப்பட்டு இருந்தது. அவளுக்கே தெரியாம எல்லா. சுட்டுட்டு வந்து ஆல்பம் போட்டுட்டேன். விஷ்ணு அவளுடைய கைவேலையை பார்த்து ஆனாலும் அவள் திறமைசாலி. இப்போதான் வரைய மாட்டேங்கறா. கார்த்திக் சீக்கிரம் அவள் பழைய நிலைக்கு திரும்புவா. விஷ்ணு ஏன்டா அவ்வளவுதானா எதுவும் நகை வாங்கி கொடுக்கலையா? கார்த்திக் அவளுக்கு நகை போட பிடிக்காது. எப்படியும் கல்யாணத்துக்கு எடுத்து தரணும். அப்போ பேசிக்கலாம். விஷ்ணு அதுவும் சரிதான். அட்லீஸ்ட் ரோஜா பூவை மறந்துடாதே. கார்த்திக் நல்ல வேளை ஞாபகப்படுத்தினே என்று போன் எடுத்து வாசுவிடம் சொல்லி டிரிபிள் நைன் ரோஜா பூக்கள் ஆர்டர் செய்தான். மனமெல்லாம் அவளை நள்ளிரவு சந்திக்க துடித்துக் கொண்டிருந்தது. இரவு மணி பன்னிரண்டு. நந்தினி அறைக்குள் குதித்தான். ஒவ்வொரு பொருளாக கீழிருந்து ஒருவர் தர சொல்லி மேலே அவள் அறைக்குள் அடுக்கினான். தூங்கிக் கொண்டிருந்த நந்தினியை எழுப்பினான். குட்டி குட்டி. கண் விழித்தவள் கார்த்திக்கை பார்த்து என்ன மாமா? கார்த்திக் பேசவில்லை. அவள் உதட்டில் முத்தமிட்டவன் முழுதாக அவள் மூச்சு விட திணறியதும் தான் விடுவித்தான். I love you. Nandini பெரிதாக மூச்சு வாங்கியவள் சிரித்தாள். வேற சொல்லணும் என்று சொல்லிவிட்டு சுற்றி பார்த்தாள். என்ன இவ்வளவு ரோஜா பூக்கள்? கார்த்திக் அவள் முன் மண்டியிட்டு ஹாப்பி பர்த்டே என்று சொல்லி அவள் கைவிரலில் ஒரு மோதிரத்தை மாட்டினான். அவளை இறுக்கி அணைத்து மறுபடியும் அவள் உதட்டில் முத்தமிட்டான். இந்த டிரிபிள் நைன் ரோஜாக்கள் என்ன சொல்லுதுன்னா எங்களை ஆயிரமாக முழுமை செய்ய நீ வான்னு சொல்லுது. நந்தினி உறைந்து நின்றாள். அவள் கையில் அந்த ஆல்பத்தை திணித்தான். திரும்பி பார்த்தவள் அதிர்ந்தாள். என்னோட குட்டி பழைய மாதிரி வரைய ஆரம்பிக்கணும். நந்தினி பேனா பிடித்து எழுதவே கஷ்டமா இருக்கு. இதெல்லாம் என்னால எப்படி முடியும்? கார்த்திக் கண்டிப்பாக முடியும். முயற்சி செய்து பாரு. அப்புறம் இது பிரியாவோட கிப்ட். நந்தினி அதை பார்த்ததும் விழி விரித்தாள். இது என்னோட டிசைன். ஹாய்.
என்று கண்ணாடி முன் நின்று பார்த்தாள். டக்கென்று போட்டிருந்த உடையை அவிழ்த்து அந்த உடையை மாற்றிக் கொண்டாள். கார்த்திக் அவள் செய்கையை எதிர்பாராதவன் அவள் அழகை கண்களால் விழுங்கி உறைந்து நின்றான். அவளை தாவி அணைக்க கை துடிக்க அவனுடைய உணர்வுகளை அடக்கிக் கொண்டு நின்று கொண்டிருந்தான். அவனுடைய நிலையை பார்த்து நந்தினி கலுக்கென்று சிரித்தாள். கார்த்திக் நீ செய்வது ரொம்ப தப்பு. நந்தினி இந்த டிரஸ் போட்டது தப்பா? இருங்க அவிழ்த்துடறேன் என்றவளை தாவி அணைத்தான். என்னை நீ என்னென்னவோ பண்ணுற என்றவன் அவளை படுக்கையில் தள்ளி அணைத்தான். நந்தினி என்ன பண்ண போறீங்க? கார்த்திக் என்ன பண்ண முடியும்? சும்மா கட்டிப்பிடிச்சுக்கிறேன். நந்தினி ஆனாலும் உங்களுக்கு ரொம்ப பிடிவாதம். ஆமாம். கார்த்திக் ஆமாம் இந்த ஒரு விஷயத்தில் மட்டும். அப்புறம் எல்லாமே நீ சொல்வதுபடி நடந்துப்பேன் என்றவன் உதட்டில் நந்தினி முத்தமிட்டாள். நாட்கள் வேகமாக நகர அன்று அல்லி ஹரிஷிடம் நான் கொஞ்சம் வெளியே போயிட்டு வரட்டுமா? ஹரிஷ் ஏதாவது வேணுமா? அல்லி இல்லை அம்மாவை பார்க்கணும் போல இருக்கு. ஹரிஷ் சரி நானே கூட்டிட்டு போய் விட்டுட்டு வரேன். அப்படியே உன்னோட காலேஜ் அட்மிஷன் பத்தி கேட்டுட்டு வந்துடலாம். அல்லி வேண்டாம் எல்லா. கொலைகாரின்னு பேசுவாங்க. அதுவும் இல்லாம இந்த திக்குவாயை வச்சுக்கிட்டு கூட படிக்கிறவங்க கூட பேசி அவங்க கிண்டலை சமாளிக்க முடியும்னு தோணலை. தொலைதூர கல்வி முறையில் படிச்சுக்கிறேன். ஹரிஷ் ஹேய் நாலு பேர்கிட்ட பேசி பழகினா உனக்கு கொஞ்சம் மனசுக்கு உற்சாகமா இருக்கும். பேசி பழக பழக உன்னோட குறையும் நீங்கிடும். அல்லி ஆனா ஆனா. ஹரிஷ் என்ன? அல்லி நீங்க என்று தடுமாறினான். ஹரிஷ் என்ன? நான் ஏதாவது தப்பு பண்ணிட்டேனா? அல்லி தலையாட்டினாள். ஹரிஷ் திடுக்கிட்டான். சாரி சாரி எனக்கு தெரியலை என்ன தப்பு பண்ணுனேன்னு அவளிடம் நெருங்கினான். அல்லி அவன் கையை பிடித்து தன்னுடைய வயிற்றில் வைத்து தலை குனிந்தாள். ஹரிஷ் முதலில் புரியாமல் அவளை பார்த்துக் கொண்டிருந்தவன் மூளையில் பொறி தட்டியது. அவளை தூக்கி சுற்றினான். அவள் முகம் முழுவதும் முத்தமிட்டு ஏன் சொல்லவே இல்லை? அல்லி வெட்கி குனிந்தாள். ஹரிஷ் ஊ ஹாஸ்பிட்டல். அல்லி போகணும். ஹரிஷ் மகிழ்ச்சியை வெளிப்படுத்த தெரியாமல் திணறினான். ஓ நான் கூட்டிட்டு போறேன். அல்லி தலையை மட்டும் ஆட்ட ஹரிஷ் அவளுடைய முகத்தை நிமிர்த்தி மூணு மாசம் மும்பை போறேன் என்னோட வரியா? அல்லி இல்லை நான் இங்கேயே இருக்கேன். நான் உங்களுடன் வந்தால் உங்களுக்கும் கஷ்டம் எனக்கும் கஷ்டம். ஹரிஷ் எனக்கு ஒன்னும் சிரமம் இல்லை. அல்லி ஆனால் என்னால முடியும்னு தோணலை. ஹரிஷ் அப்போ அங்கே அம்மா வீட்டுக்கு கூட்டிட்டு போய் விட்டுடறேன். அல்லி ம். ஹாஸ்பிட்டல் சென்று உறுதி செய்து கொண்டு நந்தினி வீட்டுக்கு அழைத்து சென்றான். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், கதை பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.